வணக்கம் Shyam.
வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்க.
உங்கள் இசையில் உருவான ஒரு அற்புதமான மெலடி பாடல் மழை தருமோ என் மேகம்.
ஆமா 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 ஆமா, அது ரொம்ப பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது அந்த பாட்டு.
ம் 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 ம்
அந்த பாலுக்கும் ரொம்ப இஷ்டம் அந்த பாட்டு.
ம் அந்த பாட்டுக்கு வரி கண்ணதாசன்.
ஆமா, கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதினார் அந்த பாட்டு.
நீங்கள் இசையமைத்த எல்லா பாடல்களும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நிறைய பாட்டுங்க எனக்கு மறந்து போச்சு. அதுதான் எனக்கு ஒரு பெரிய டிராபேக். ஏன்னா அப்பப்போ மறந்து போகுது.
ம்
அது அப்போ செய்யறது, ஏன்னா டிவோஷனல் அது இது எல்லாம் சேர்ந்து செய்யும்போது வார்த்தைங்க சில பாட்டுக்கு ஞாபகம் இருக்கு, படமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது சில சமயத்துல.
ம் ம்
அதனாலதான் அதான் சொன்னா புரியுது.
தமிழ் சினிமாவில் உள்ள கலைஞர்கள் எல்லாம் இப்போது உங்களுடன் பேசுவார்களா?
தமிழ் பழைய ஆளுங்களுக்கெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
ம்
ஏன்னா நான் யூனியன்ல பிரசிடென்டா இருந்தேன், சினி மியூசிஷியன்ஸ் யூனியன்ல. அதனால எனக்கு தெரியும். பட் இப்ப புதுசா வந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஏன்னா நான் மலையாளத்துல இருக்கேன்ல, அதனால ரொம்ப பேருக்கு நான் மலையாள மியூசிக் டைரக்டர் அப்படி பிராண்ட் பண்ணிடுவாங்க. பச்சை தமிழனா இருந்து கூட அந்த மாதிரி வந்துடும். அது நிறைய படம் எதுல லாங்குவேஜ்ல செய்யறோமோ அதுக்கு நம்மள அப்படி முத்திரை குத்திடுவாங்க.
<laughs>
அது நமக்கு அது இங்க தெரியாதுன்னுவாங்க சில பேர்.
உங்களோட தாய்மொழி தமிழ் இல்லையா?
தாய்மொழி தமிழ், பச்சை தமிழ்.
வசதி வாய்ப்போட இருக்கிறீங்களா?
ஆண்டவன் புண்ணியத்துல அப்படி இருக்கு. ஏன்னா பிள்ளைங்கெல்லாம் எனக்கு அப்பவே அவங்கள நான் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதனால வசதி என்ன தேவையோ அதுதான் எனக்கு. பெருசா ஒன்றும் விரும்புறதில்ல. என்ன தேவையோ அண்ணனுக்கு என்னென்ன நம்ம கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அதை திருப்தியா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு.
ம் ம்
நான் கத்துக்கிட்டது அதான். என்னுடைய தகப்பனார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது அதுதான்.
ம் ம் ம்.
வாயிலையும் படுக்க தெரியணும், வெல்வெட் கம்பளத்திலையும் படுக்க தெரியணும்.
<laughs>
அது இருந்தா நமக்கு ஒன்றும் கஷ்டங்கள் வராது, கஷ்டங்கள் தோணாது.
நீங்க நல்ல குத்து பாட்டெல்லாம் போட மாட்டீங்க இல்லையா?
அது போடுவேன். அது தேவையா இருந்தா சுச்சுவேஷன் கரெக்டா அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா கண்டிப்பா போடணும்.
ம் ம்.
சீப்பா போட இஷ்டம் கிடையாது. பட் குத்துப்பாட்டு இப்ப வந்திருக்கு, அது மாதிரி எனக்கு அவ்வளவு போட இஷ்டம் கிடையாது.
ஆ ஆ.
அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஃபேமிலியோட பார்க்க இந்த காலத்துல அதுவும் ஓகே, அதெல்லாம் எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே ஆயிடுது. அதனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, தப்பு சொல்றதுக்கு இல்லை. பட் அது என்ன, ஜனங்களுக்கு அந்த ரிதம் இப்ப கொஞ்சம் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ரிதம்ல ஒரு நாட்டம், அதனால அதெல்லாம் சரியா போயிடுது.
ம்.
அதர்வைஸ் என்னைக்கும் நிறைஞ்சு நிக்கிறது, ரொம்ப நாள் நம்ம மனசுல நிக்கிறதெல்லாம் மெலடிஸ் தானே.
இப்ப வார பாட்டு மனசுல நிக்க மாட்டேன்னா சொல்றீங்க.
இல்ல நிக்கும் நிக்கும். அதை பத்தி அதாவது அந்தந்த காலகட்டத்துல என்ன டேஸ்ட், என்ன நிறைய நம்ம பாக்குறோம் கேட்கிறோமோ அதுதான் நிற்கும். ஒரு படம் 100 நாள் ஓடுனா ஆட்டோமேட்டிக்கா பாட்டு ஹிட் ஆயிடும்.
ம் ம்.
நல்ல பாட்டுகள் இருந்தும் 2 வாரம் தியேட்டர்ல போயிடுச்சு அப்புறம் எடுத்துட்டாங்கன்னா பாட்டு நிக்காது, அதை பார்க்க சான்ஸ் கிடைக்காது.
அதே மாதிரி உங்களோட நிறைய பாட்டு அப்படியே போயிருக்கேனே.
ஆமா, நிறைய போயிடுச்சு அது மாதிரி. அதுக்கு ஒரு அதான் சொல்றாங்களே ராசின்னு, அந்த நல்ல டைம் இருந்தா அங்கங்க அவங்கவுங்களுக்கு அமையும். அதெல்லாம் ஒரு காலகட்டம் தான். பிசினஸ் பண்ணும்போது யாருக்கு எது இஷ்டமோ அதை கொடுக்கறது தான் மற்றபடி கலைக்கு கலை, ஆர்ட் ஃபார் ஆர்ட் சேக்குன்னா அவனுக்கு அதுல பணம் வராது, பட் திருப்தி இருக்கும்.
ம்.
அவன் என்ன செய்யணுமோ அதை கடைசி வரைக்கும் செய்யலாம், யோசித்து நிதானமா. அதுல ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். அவன் நினைச்சதை கைவிட மாட்டான். இல்ல இதனால முடியாது, நீங்க வேற யாருன்னா பாத்துக்கோன்னு சொல்லிடுவான். அந்த தைரியம் 99% முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு லைஃப் இருக்கு இல்லையா மெயின்டைன் பண்றதுக்கு, அதனால கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப ரேரா அந்த மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்க.
அதில் உங்களையும் சேர்த்து கொள்ளலாமே.
இல்ல, அதாவது நானும் சில சமயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி போயிருக்கலாம். ஆனா படங்களும் வேண்டாம்னு சொல்லியும் இருக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் இருந்தா வேண்டாம், எனக்கு தயவு செய்து வேண்டாம், நீங்க வேற யாருன்னா பார்த்து. அதுக்கு சில சமயத்துல துணிச்சல் வேணும், தைரியம், கான்பிடன்ஸ் வேணும். வேண்டாம்னு சொன்னா கூட அடுத்த படம் நமக்கு கிடைக்கும்ன்றது நமக்கு நம்ம தொழில் மேல ஒரு கான்பிடன்ஸ் இருக்கணும். அதெல்லாம் ஒரு டைம். அதனால நல்ல கலைஞனை நீங்க பணக்காரனை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அப்படி ப்ரூவ் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். சில சில டைம்ல சில பேர் இருக்கலாம். அதனால பெரிய நல்ல ஞானசங்க, நல்ல பெரிய இப்போ மொசாட், நான் சொன்ன அன்னைக்கு கூட சொன்ன போது உங்களுக்கு மொசாட் அந்த மாதிரி பெரிய பெரிய கம்போசர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்கள், பட்டினிகள், லைஃப்ல சின்ன வயசுலயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்து அவங்க ஒண்ணு அவங்க மியூசிக் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. பட் அப்பவே ரொம்ப யங் ஏஜ்லயே போயிட்டாங்க. அதுதான் ரியல் மியூசிஷியன்ஸ் அவங்க எல்லாம். அது வந்து பெரிய சமாச்சாரம். அதுதான் ஒருவேளை சில சமயத்துல சாதனைன்னு சொல்ல முடியுமா தெரியல எனக்கு. ஏன்னா யாருமே சாதனைன்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
திரைப்படத்தின் சாதனைகள் சிறியதல்ல, பெரியதல்ல. ஒரு பாட்டென்றாலும் உயிர் பாட்டாய் அது இருக்கும்.